நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் இசக்கியும் முத்துப்பாண்டி பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. மாமா அது யார் உங்களை பற்றி தப்பாக பேசுகிறேன்னு சொல்லுங்கள், அப்படியே நாக்கை எடுத்து வச்சு அறுத்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் இருடி, ஏண்டி இப்படிலாம் கோவப்பட்டுட்டு இருக்க, ஒருத்தன் பேசுனா நீ இந்த மாதிரி பண்ணுவ, ஊரே பேசுச்சுன்னா சரி அதெல்லாம் விடு, நான் இவ்வளவு பண்ணுறது உனக்காண்டி தானே, உன்னோட காதலுக்காண்டி தான், நான் யார் பின்னாடி இப்படிலாம் சுற்றினதே இல்லடி, சரி அதெல்லாம் விடு, உனக்கு என்ன வேணும், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உனக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணுது அப்படின்னு சொல்ல, மாமா நான் வந்துட்டு இந்த உலகத்தில் அதிகமாக நேசிக்கிறது உங்களை தான் மாமா, நீங்களே எனக்கு கிடச்சிட்டிங்க, இதுக்கு மேலே என்ன வேணும், நீங்களே எனக்கு கிடைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ பயத்தில் இருந்தேன் தெரியுமா, ஆனால் நீங்களே என்கிட்ட வந்துட்டீங்க, இனி எனக்கு ஒன்றுமே வேணாம் மாமா, நீங்களே போதும் அப்படின்னு சொல்ல, ஏட்டி நான் உன் கூட தானேடி இருக்க போகிறேன், அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு ஏதாவது ஆசைப்பட்டிருப்ப, அது உனக்கு கிடைக்கணும்னு நினச்சிருப்பேல, அது சொல்லு, நீ என்ன ஆசைப்படுறியோ அதை நான் உனக்கு வாங்கி தரேன், சொல்லு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க, எனக்கு எதுவுமே வேணாம் மாமா, எனக்கு உங்கள் கூட இருக்கிறதா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வேமா முத்துப்பாண்டியோட கையை பிடிச்சி தோளில் சாஞ்சிக்கிறாங்க. இப்போ இந்த நிமிஷம் என் உசுறு போனாலே எனக்கு கவலையே இல்லை மாமா, ஏன்னா நீங்கள் என் கூட இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, ஏன் இப்படிலாம் பேசுகிற, நல்ல நேரத்தில் நல்லதை மட்டும் பேசு, ஏன் அபசகுணமாக இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கா, அது கோயிலுக்கு போகிற நேரத்தில் அதெல்லாம் உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டு முத்துப்பாண்டி பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் சவுந்தர் பாண்டி ஒருத்தங்கிட்ட அருவாள் வாங்க போயிருக்காங்க. அருவாளை பார்த்தது செம்ம சார்பாக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு வாழை மரத்தை வெட்டுறாங்க. அது ரெண்டு துண்டாக விழுந்துருது. சபாஸ் செம்ம கூர்மையாக இருக்குது, இது மாதிரி அந்த இசைக்கியோட தலை துண்டா தரையில் விழுக போது நான் பார்த்து அதை சிரிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூர்மையாக இருக்கிற இடத்த வந்துட்டு அப்படியே தொட்டு பார்க்குறாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. தம்பி ஏழை பார்த்துல ஏன்டா அப்படி பண்ணுற அப்படின்னு சொல்ல, எக்கா செம்ம கூர்மையாக இருக்குது, அவள் தலை ரெண்டாகிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் காமிச்சிட்டு இருக்காங்க. முத்துப்பாண்டி அவங்க எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு வந்துடுறாங்க. சரி நீங்கள் எல்லாம் சமையலுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், நான் வந்துட்டு டியூட்டிக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்ல, ஏய் உனக்காண்டி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், நீயே போயிட்டேன்னா எப்படி அப்படின்னு கேட்க, நான் போயிட்டு வந்துடுவேன், சாப்பிட்ற நேரத்துக்கு கரெக்டாக வந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, இசைக்கு நீயே சொல்லு அப்படின்னது, என்னை போயிட்டு வந்துட்டோனே அப்படின்னதும் சரி இசைக்கே சொல்லிட்டா நான் சொல்றதுக்கு என்ன, போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சண்முகம் அவங்கள அமுச்சு வைக்கிறாங்க. அப்புறம் இசைக்கு சொல்கிறாங்க, மாமா நீங்கள் போயிட்டு வேமா வந்துடணும், நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்ல, வீராவும் கனியும் சொல்கிறாங்க, இசைக்கு அக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்களும் சாப்பிடுவோம், எங்கள் சாப்பாடு உங்கள் கையில் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி சொல்ல, ஆத்தடியா தான் உங்கள் அலம்பல் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கிளம்புறாரு. இங்கிட்டு வந்துட்டு ஊர் பெரியவங்களாம் வர்றாங்க. எத்தனை கடா நாலஞ்சா அப்படின்னு கேட்க, ஒன்று தான், சொந்தக்காரங்க மட்டும் தான் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு சாப்பாடு குமுற குமுற வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்ல, நமக்கு சாப்பாடு வந்தால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு கீழே சவுந்தரபாண்டி அவங்க கூட்டத்தை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. காரில் வந்து இறங்குறாங்க. சவுந்தரபாண்டி வந்துட்டு மீசெல்லாம் ஒட்டி ஒரு கெட்ட போட்டிருக்காங்க சமையல்காரங்க மாதிரி. அதே மாதிரி தான் பாண்டியம்மாவும் சனியும் எல்லாமே கெட்ட போட்டு அந்த இன்னொருத்தன் இவருக்கு பதில் பழி ஏற்றுக்கிறார்ல அவனும் வந்துட்டு வந்திருக்கான். ஏக்கா கெட்டப்பெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்ல, இது உனக்காண்டி தானடா சமைக்கிற மாதிரி இப்படி கெட்ட போட்டு வந்திருக்கோம். ஆமாக்கா நகை நட்டு இல்லாமல் உன்னை பார்க்க எனக்கே அடையாளம் தெரில, நகையோடு இருந்தால் தான் தெரியுது அப்படின்னு சொல்ல, அதாலே இந்த பையில தானே எல்லா நகையும் இருக்குது, நீ ஊன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ நகை எல்லாம் போட்டுக்கிடுவேன் அப்படின்னு சொல்ல, ஆத்தடியாத்தா கெட்ட போடுறது பெருசு கிடையாது, அதை காரியம் முடிகிற வரைக்கும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்ல, ஏலே நடிப்பை பற்றி நீ எனக்கே சொல்லி தெரியாடா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிருவேன்டா அப்படின்னதும், ஆமாம் என்னத்தை பார்த்துக்கிருவியோ, சரி ஏலே வாங்கலாம் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு காலை இப்படி விரிச்சுக்கிட்டு நடக்க முடியாத மாதிரி சவுந்தரபாண்டி நடந்து வர, அந்த திக்கம் பிச்சைக்காரி மாதிரி பாண்டியம்மா நடந்து வர சனியை இவங்களெல்லாம் பார்க்க சிரிப்பாக வருது. இவங்க மேலே ஏறி போய்கிட்டு இருக்கும்போது முத்துப்பாண்டி கீழே இறங்கி வர்றாங்க. ஏ ஏழை அங்கே வருவோம் மகன் வாரான் அப்படின்னு சொல்ல இவங்க வந்துட்டு இந்த பக்கமாக தலையை திருப்பிக்கிறாங்க. ஏ ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை பார்த்து கேட்க, ஐயோ கண்டுபிடிச்சிட்டானா அப்படின்னு கேட்டதுமே இங்கிட்டு வந்துட்டு சரி சரி இரு சமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. நீங்கள் தான் அந்த சமையல்காரங்களா அப்படின்னு கேட்க, ஆமாங்க ஐயா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வாய்ஸ் எல்லாம் மாற்றி பேசுகிறாரு. சமையல்லாம் நல்லா இருக்குமா, நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன், நல்லா இல்லைன்னா அவ்வளோதான் சுட்டு போடுவேன், ஆமாம் சமைச்சு முடிக்க எவ்வளோ நேரம் ஆகும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சூப்பராக சமைச்சிருவையா அப்படின்னு சொல்ல, சரி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியை வந்துட்டு அமுச்சு விட்டுற, நல்ல வேலைக்கு தப்பிச்சோம் வாங்க போகலாம், நம்ம கெட்டப்போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதுங்க சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு மேலே போதுங்க. அங்கே வந்துட்டு சண்முகம் அவங்களாம் பேசிகிட்டு இருக்க எங்கள் சமையல்காரங்களாம் பார்த்துறாங்க. ஏ சமையல்காரங்களா இங்கே வாங்க அப்படின்னு சொல்ல அவங்க கண்டுக்காத மாதிரி, ஏலே சண்முகம் கூப்பிட்றான் மாட்டிக்கிற போகிறோம் வா அப்படியே கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, ஏ காது கேட்குதா இல்லையா என்ன வாங்கண்ணா சமையல்காரண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கையும் கூப்பிட்றாங்க. அத்தடியாத்தா சாக போகிற நேரத்தில் கூட இந்த நசுக்கி எப்படி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் குசு குசுன்னு பேசிட்டு இவங்க திக்க திருமாமலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மாறு வேஷத்தில் இருக்கோம் இருந்தாலும் பார்த்து சூதானமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பழி ஏற்றுக்க வந்திருக்காள் அவன் தான் வந்துட்டு வர்றான். என்னையா கூப்பிட்டா காது கேட்காதா, சமையல்காரங்க உங்ககிட்ட எல்லாம் முக்கியமாக பேசணும், வர்றதுக்கு இவ்வளோ நேரமா அப்படின்னு சொல்ல, நாங்கெல்லாம் கரண்டி கரண்டி எல்லாம் பாத்திரம்லாம் வச்சிருக்கையா போய் வச்சுட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு இடத்துல போய் வைக்கிறாங்க. பார்த்தையா நம்ம வெள்ளனே கிளம்பி வந்ததான் நம்ம மேலே இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு மிரட்டுவாங்களா, நம்ம பாட்டுக்கு ஒரு இடத்துல வந்து செட் பண்ணி இருந்துக்கலாம், இப்போ பாரு காப்பாற்றி வரவங்களே பெரும்போடா ஆயிடுது அப்படின்னு சொல்ல, ஏய் ஒரு நிமிஷம் இரு அங்கே பாரு பொண்டாட்டி வாரா அப்படின்னு சொல்லி பாண்டியம்மா சொல்ல, ஆமாம் ஆமாம் அவளும் தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் இந்த இடத்த முடிவு பண்ணிட்டேன், இந்த இடத்துல தான் வச்சு வெட்ட போகிறேன் அவளை, இந்த இடத்துக்கு எப்படியாவது அவளை கூப்பிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்ல, ஆத்தடியத்தான் புதர் மாதிரி இருக்கு பாம்புன்னு வந்துருச்சு நான் என்ன செய்ய, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எப்படியா இசைக்கு மட்டும் அந்த இடத்துக்கு வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ச சவுந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கிட்டு சண்முகம் அவங்க பாக்கியத்தை பார்த்து கேட்குறாங்க, அத்தை வர்றதுக்கு இவ்வளோ நேரமா, வேமா வரமாட்டியா, நீ தான் முதல்ல வந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல, ஏலே நான் என்ன ஆம்பளை பிள்ளையாடா உடனே வர்றதுக்கு, பொம்பளை ஆளு வீட்டில் எல்லா வேலையும் பார்த்துட்டு தானே வர முடியும் அப்படின்னு சொல்ல, சரி சிவபாலன் எங்கன்னு கேட்குறாங்க. அவன் ஒரு வேலையை போயிருக்கான் சாப்பிட்றதுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்ல, பார்த்தியாடா உன் மகனெல்லாம் கேட்குறாங்க, உன்னை கேட்குறான பாரு, இந்த ஊரில் நான் தாங்க பெரிய மனுஷன், அவள் தனியாக வந்துட்டு அவளுக்கு மரியாதை, அதனால தான் நான் கூட போகிறது கிடையாது, ஏதோ கொஞ்சம் மரியாதை கிடைக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அதான் உன் புருஷன் பெருச்சாலி, அது எங்கே, அந்த பெரியம்மா குண்டோதிரி மண்டோதிரி அவெல்லாம் எங்கே, நீ வெளியில் போகிறத பார்த்தா எங்கே என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்ல, ஐயோ நல்ல நேரத்தில் அதுங்களை ஏன்டா யாவப்படுத்துறேன்னு சொல்லி நோஸ்கட் கொடுத்துட்டு இருக்கா. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருது.